வருத்தப்படாத வாலிப சங்கம் மற்றும் பல திரைப்படங்களை வெற்றி படங்களை கொடுத்த இயக்குனர் பொன்ராம் இயக்கத்தில் வெளிவர இருக்கும் திரைப்படம் தான் கொம்பு சீவி. இந்த திரைப்படத்தோட ஒரு குளோபல் வீடியோ இன்னைக்கு வெளியாயிருக்கு. மிக அருமையாக அந்த திரைப்படத்தோட லொக்கேஷன் மிக அருமையாக இது பண்ணியிருக்கிறாரு இயக்குனர் பொன்ராம் இயக்கத்தில். மற்றும் சண்முக பாண்டியன், விஜயகாந்த், தார்விகா, சரத்குமார் போன்ற பலர் இந்த திரைப்படத்தில் இணைந்து நடிக்கிறாங்க. இந்த திரைப்படத்தில் யுவன் சங்கர் ராஜா அவர்கள் இசையமைக்கிறார். மிக அருமையான ஒரு கதாபாத்திரம் கொண்ட சிறந்த ஒரு படைப்புகளாக உள்ள திரைப்படம் தான் இந்த திரைப்படம். தேனியை மையமாக வச்சு மதுரை, கம்பம் போன்ற ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி வாக்கு எண்ணின்படி அடிப்படையாக எடுக்கப்பட்ட இந்த திரைப்படம் மிக அருமையான அந்த திரைப்படத்தோட வீடியோவை இன்னைக்கு குளோபல் வீடியோவை வெளியிட்டிருக்கிறாங்க. இந்த திரைப்படத்தோட இயக்குனரை பொறுத்த வரைக்கும் மிக அருமையான ஒரு இயக்குனர். இந்த திரைப்படத்தை தயாரிக்கிறது ஸ்டார் சினிமா முகேஷ் செல்லையா அவர்கள் தான் அந்த திரைப்படத்தை தயாரிக்கிறார். இந்த திரைப்படத்தில் பார்த்தீங்கன்னா வில்லன் என்று அழைக்கப்படும் ரவி மற்றும் சிநேகன் போன்ற பலர் இந்த திரைப்படத்தில் இணைஞ்சு நடிக்கிறாங்க. மிக அருமையான ஒரு கலக்கல் காமெடியான ஆக்ஷன் சீக்வன்சியான ஒரு திரைப்படமாக கொம்பு சீவி திரைப்படம் அமைந்திருக்கு. இந்த திரைப்படத்தோட லொக்கேஷன் எல்லாத்தையும் பார்த்தீங்கன்னா மிக அருமையாக கொடுத்துருக்குறாங்க. அந்த திரைப்படத்தில் காமெடி கலந்த நகைச்சுவை மற்றும் லவ் ஸ்டோரி கலந்த மிக அருமையான ஒரு திரைப்படமாக கொம்பு சீவி திரைப்படம் அமைந்திருக்கு. இந்த திரைப்படத்தோட லொக்கேஷனை பார்க்கும்போதே படத்தோட இயற்கையை மற்றும் எல்லாத்தையும் பார்க்கும்போது மிக அருமையாக கொடுத்துருக்கு. இந்த திரைப்படத்தை பொறுத்த வரைக்குமே ஆக்ஷன் பயங்கரமாக இருக்குது. ஏன்னா கொம்பு சீவி திரைப்படத்தை பொறுத்த வரைக்குமே கேப்டன் விஜயகாந்த் அவர்களுக்கு எப்படி ஆக்ஷன் கொடுக்கணுமோ அது போலவே அந்த கண்ணை வச்சு தான் மையமாக மிக அருமையாக பொன்ராம் அவர் இந்த திரைப்படத்திற்காக மிக அற்புதமாக கதையை எழுதி இந்த திரைப்படத்தில் நடிச்சார். தார்னிகா இவங்களை சொல்லவே வேண்டாம், நாட்டாம படத்துல டீச்சரை வச்சிருக்காங்க. அவங்களோட பொண்ணு தான் இந்த திரைப்படத்தை நடிச்சிருக்கிறாங்க. அவங்களுக்கும் நல்ல ஒரு கதாபாத்திரம், அதுவும் போலீஸ் கெட்டப்ல இருக்கிறாங்க. மிக அருமையாக கொம்புசீவி என்ற கதாபாத்திரத்திற்கு ஏற்றார் போல இந்த திரைப்படமும் மிகப்பெரிய ஒரு வெற்றி திரைப்படமாக கலக்கலான ஒரு காமெடி கலந்த ஒரு திரைப்படம். தென்னகத்தில் இந்த திரைப்படம் மிகப்பெரிய ஒரு வெற்றி படமாக அமையும். ஏன்னா கரகாட்டம் மற்றும் அந்த பொன்ராம் இயக்கும் திரைப்படங்களை பொறுத்த வரைக்குமே மண் சார்ந்த திரைப்படங்களை தான் மிக அருமையாக கொடுத்திருக்காரு. பொதுவாக ஆக்ஷன் மற்றும் காமெடி கலந்த நகைச்சுவைகளாக சிறப்பாக எடுக்கக்கூடிய இந்த திரைப்படத்தை பொறுத்த வரைக்குமே இந்த திரைப்படத்தோட வேலைகள்லாம் முடிஞ்சிருச்சு. பேப்பர் போஸ்ட்டு மற்றும் இந்த திரைப்படத்தோட டெக்னீஷியன் வேலை மற்ற எல்லா வேலைகளையும் முடிச்சு ஃபினிஷிங் பண்ணி இந்த திரைப்படத்தோட தேட்டருக்கு விடுத தேதியை தான் மிக துல்லியமாக இந்த திரைப்படத்தோட டேட் ஃபிக்ஸ் பண்ணுறாங்க. இந்த திரைப்படம் கூடிய விரைவில் திரைக்கு வருகிறது. ஆகஸ்ட் மாதம் கன்ஃபார்மாக இந்த திரைப்படம் திரைக்கு வருகிறது. தார்விகா அவர்களை பொறுத்த வரைக்கும் இந்த திரைப்படம் தான் முதல் படம். தார்விகா அந்த திரைப்படத்தில் மிக அருமையாக நடிச்சிருக்கிறாங்க. இந்த திரைப்படத்தோட லொக்கேஷனில் ஷேர் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா படத்தோட மகிமையே மிக அருமையாக இருக்குது. இந்த திரைப்படத்தோட பாடலும் மிக அருமையாக அமைஞ்சிருக்கு. இந்த திரைப்படத்தில் ஆக்ஷன் மிக அருமையாக ஆக்ஷன் சீக்வன்ஸ், படத்தோட கதை மிக அருமையாக அமைஞ்சிருக்கு. அவர் சூஸ் பண்ண லொக்கேஷனை பொறுத்த வரைக்குமே தேனி, கம்பம் அந்த ஊர்களை தான் எடுத்திருந்தாங்க. பொதுவாக போன வருஷம் கேப்டனோட பிறந்த நாள் தினம் ஆகஸ்ட் இருபத்தஞ்சு தான் அந்த பட பூஜை நடைபெற்றது. கிட்டத்தட்ட எட்டு ஒம்பது மாசத்துல இந்த கொம்பு சீவி திரைப்படத்தோட படப்பிடிப்பு இன்று நிறைவடைந்தது. நிறைவடைந்ததை தன்னோட விஷயத்தை வெளியில ஷேர் பண்ணது மிகப்பெரிய ஒரு சந்தோஷம். கொம்பு சீவி திரைப்படத்தோட படப்பிடிப்பு நிறைவடைந்து பார்த்தீங்கன்னா கும்பலாக சப்ரீம் ஸ்டார் சரத்குமார் மற்றும் கேப்டன் சண்முக பாண்டியன், தார்பிகா, பொன்ராம் மற்றும் யுவன் சங்கர் ராஜா போன்ற பலரும் பார்த்தீங்கன்னா இன்று கலந்து கொண்டு மிக அருமையாக கேக் வெட்டி கொண்டாடி இந்த திரைப்படம் சீக்கிரமாக திரைக்கு வர இருக்கிறது ஒரு தகவலை அப்டேட் கொடுத்திருக்கிறாரு பொன்ராம் மற்றும் சண்முக பாண்டியன் மற்றும் ஸ்டார் சினிமா முகேஷ் செல்லையா அவர்கள். இந்த படத்தை தயாரிக்கிறது இவங்க தான். முத முதல்ல இந்த திரைப்படத்தை ஸ்டார் சினிமா தயாரிக்கிறது. மிக அருமையாக நல்ல ஒரு பெரிய பட்ஜெட்டில் ஒரு கலக்கலான ஒரு திரைப்படமாக இந்த திரைப்படத்தில் எடுத்திருக்கிறாரு பொன்ராம் அவர்கள். பல வெற்றி படங்களை கொடுத்த பொன்ராம் அவர்கள் இந்த திரைப்படம் மிக அருமையாக உனக்கு வெற்றி படமாக அமையும் சொல்லி சண்முக பாண்டியன் விஜயகாந்த் அவர்கிட்ட சொல்லியிருக்கிறாரு. அதுபோல் அந்த கதையும் மிக அருமையாக அமைஞ்சிருக்கு. இந்த திரைப்படத்தோட லொக்கேஷன் எல்லாமே கிராமத்து கதாபாத்திரத்தில் உள்ள அளவுக்கு மிக அருமையாக கொம்பு சீவி திரைப்படத்தோட வேலைகள்லாம் இருந்தது. இதற்கு முன்னே பார்த்தீங்கன்னா படைத்தலைவன் திரைப்படம் வந்த உடனே பார்த்தீங்கன்னா மறுநாள் சாப்பாடு போட்டார். இந்த திரைப்படத்தோட ஷூட்டிங் ஸ்பாட்டில் பார்த்தீங்கன்னா அந்த படப்பிடிப்பு நிறைவடைந்த உடனே அவங்களுக்கு எல்லாரும் தேவையான இது பண்ணி உடுக்க உடை மற்றும் நிறைய பேருக்கு என்னென்ன வேணுமோ பத்தாயிரம் ரூபாய்க்கு என்ன வேணுமோ எல்லாருக்கும் சகலத்தையும் வாங்கி கொடுத்தாரு சண்முக பாண்டியன் விஜயகாந்த் அவர்கள். இந்த திரைப்படத்தை பொறுத்த வரைக்குமே இந்த திரைப்படத்தோட குளோபல் வீடியோவாக வெளியிட்டிருக்கிறாங்க. மிக அருமையாக இயக்குனர் பொன்ராம் அவர்கள் ஷூட்டிங் ஸ்பாட்ல என்னென்ன விஷயங்களை எப்படி பண்றாரோ அந்த விஷயத்தையும் சரி, லொக்கேஷன் சண்முக பாண்டியன் அவர்கள் அந்த தென்மலை என்று சொல்லி அழைப்பார்கள் தென் மாவட்டங்களில், அந்த மலையோட அடிவாரத்துல மேலே இருந்து எடுக்கப்பட்ட லொக்கேஷன்லாம் மிக அருமையாக இந்த திரைப்படத்தோட ஆக்ஷன் சீக்வன்ஸ் எல்லாமே அந்த மதுரை மற்றும் தேனி கம்பத்துல தான் எடுத்திருக்கிறாங்க. அந்த மலை உச்சியில் அந்த லொக்கேஷன் பாடல்லாம் மிக அருமையாக ஒரு மூணு பாடல் இந்த திரைப்படத்துல மூணு நாலு பாடல் அமைஞ்சிருக்கு. அந்த நாலு பாடலுமே சூப்பர் டூப்பர் ஒரு ஹிட்டு கொடுக்க அளவுக்கு மிக பிரமாதமாக இந்த திரைப்படத்தோட பாடலும் அமைஞ்சிருக்கு. இந்த திரைப்படத்துல ஆக்ஷனும் பக்காவா பண்ணியிருக்கிறாரு சண்முக பாண்டியன் அவர்கள். கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு பத்து வருஷம் கழிச்சு இந்த திரைப்படத்தில் நடிக்காம இருந்து இப்போ பார்த்தீங்கன்னா படைத்தலைவனுக்கு அடுத்து இந்த கொம்பு சீவி திரைப்படத்துல கண்டினியூவா நடிக்கிறாரு. இந்த திரைப்படத்துல ஆக்ஷன் அதை விட பெட்டரா பண்ணியிருப்பாரு. இந்த படத்துல வசனமும் சரி அதிகமாக பேசியிருப்பாரு. நீங்க எதிர்பார்த்த அளவுக்கு படைத்தலைவன் திரைப்படம் எந்த அளவுக்கு ரசனையாக இருக்கிறதோ அந்த அளவுக்கு காதல் மற்றும் ஆக்ஷன் போன்ற காமெடி கலந்த மிக சிறப்பான திரைப்படங்கள்ல நடிச்சு இந்த திரைப்படம் இப்போ திரைக்கு வர இருக்கிறது. நீங்கள் எதிர்பார்த்த அளவுக்கு கொம்பு சீவி திரைப்படம் ஆகஸ்ட் மாதம் தேதி பிக்ஸ் பண்ணல, தேதி பிக்ஸ் பண்ண உடனே உங்களுக்கு அப்டேட் கொடுக்குறேன். கொம்பு சீவி திரைப்படம் அடுத்த மாதம் திரைக்கு வர இருக்கிறது. மிக அருமையாக கொண்டாடும் அளவுக்கு பாக்ஸ் ஆஃபீஸ்லையும் சரி வசூலையும் பின்னி எடுக்கிற அளவுக்கு நமது கொம்பு சீவி திரைப்படம் திரைக்கு வர இருக்கிறது. இந்த திரைப்படத்தில் அந்த கரகாட்டம் என்பது சொல்லும்போது மிக அருமையாக நமக்கு எதிர்பார்த்த போது அந்த பருத்தி வீரன் சீனில் வர்ற மாதிரி மிக அருமையாக இந்த திரைப்படத்தோட படப்பிடிப்பு தளத்தை நமக்கு பதிவு செய்த போது மிக அருமையாக உள்ளது. அந்த ஆண்டிப்பட்டி மற்றும் கம்பம் இந்த இடத்துலலாம் பார்த்தீங்கன்னா அந்த குக்கிராமங்கள்ல இந்த திரைப்படம் எடுக்கும்போது பார்த்தீங்கன்னா ஷூட்டிங் ஸ்பாட்ல இந்த திரைப்படங்கள் விறுவிறுப்பாக எடுக்கப்பட்டது. கலகலப்பாக இரவு பகல் பாராம இந்த திரைப்படம் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஆறு மாசம் தான் உழைப்பு. மிக அருமையாக இந்த திரைப்படத்தோட படப்பிடிப்பு நிறைவடைந்தது என்று இன்று தன்னோட பதிவை பதிவு வச்சிருக்கிறாங்க.
கொம்பு சீவி திரைப்படத்தை நீங்கள் எந்த அளவுக்கு எதிர்பார்த்தீங்களோ இந்த திரைப்படமும் மிகப்பெரிய ஒரு பிளாக் பஸ்டர் சூப்பர் டூப்பர் ஒரு ஹிட் கொடுக்கும் திரைப்படமாக மிக இருந்தது. பட்ஜெட் ஏதோ ஓரளவு சும்மா குறைஞ்ச பட்ஜெட்டில் தான் எடுத்திருக்கிறாங்க. இருந்தாலும் படத்தை பொறுத்த வரைக்குமே நல்ல ஆக்ஷன் கலந்த ஒரு சீக்வன்சியாக மிக அருமையாக காம்பினேஷனை பொறுத்த வரைக்குமே படத்தோட அந்த போஸ்டர்லாம் பார்க்கும்போது மிக அருமையாக இருக்குது. அந்த வீடியோலேயே நம்ம பார்த்தாலே தெரியுது. அந்த சண்முக பாண்டியனும் தார்பிகாவும் அந்த ஒவ்வொரு சீனும் அசைவுகளும் மிக பிரமாதமாக பொன்ராம் அவர்கள் இந்த திரைப்படத்தை வந்து இயக்கியிருக்கிறாரு. இந்த திரைப்படம் வெளிவர காத்திருக்கிறது. கூடிய விரைவில் இந்த திரைப்படம் திரைக்கு வரும் என்று பொன்ராம் அவர்கள் கம்மிங் சூன் போட்டிருக்கிறாப்புல. மிக எதிர்பார்த்த அளவுக்கு ஆகஸ்ட் மாதம் இந்த திரைப்படம் திரைக்கு வரும். நீங்க கொண்டாடுங்க. சண்முக பாண்டியன் அவர்களுக்கு இந்த திரைத்துறையிலே ஒரு ஆக்ஷன் ஹீரோவாக அடுத்து வளர போகிறார். அனைத்து திரைப்படங்களுமே பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு வெற்றி கொடுக்குற அளவுக்கு மிகப்பெரிய ஒரு ஹீரோவாக தான் இவர் திரைப்படங்களை பொறுத்த வரைக்குமே நல்ல ஒரு வெற்றியாக அமையும். இனி வருடத்துக்கு ஒரு ரெண்டு மூணு திரைப்படங்கள் கொடுத்துருவாரு. கொம்பு சீவி திரைப்படம் திரைக்கு வர இருக்கிறது ஆகஸ்ட் மாதம். இன்று மாலை ஆறு மணி அளவில் குளோபல் வீடியோ ஒன்று வெளியிட்டிருக்கிறாங்க. படப்பிடிப்பு தளம் நிறைவடைந்தது என்று கேக்கு வெட்டி கொண்டாடிய சண்முக பாண்டியன், விஜயகாந்த், பொன்ராம், சுப்ரீம் ஸ்டார் சரத்குமார், தார்பிகா மற்றும் பலர் கலந்து கொண்டார்கள். மிக சிறப்பாக சென்னையில் நிறைவடைந்தது கொம்பு சீவி திரைப்படம் திரைக்கு வர இருக்கிற ரசிகர்களை காத்திருங்கள். மிக அருமையான தன்னோட படப்பிடிப்பு வீடியோவை சண்முக பாண்டியன் சரி மற்ற எல்லாருமே இன்றைய தினத்தில் ஷேர் பண்ணது மிகப்பெரிய ஒரு சந்தோஷம். படைத்தலைவன் திரைப்படத்தை வெற்றியை தொடர்ந்து அடுத்து திரைக்கு வரவிருக்கும் கலக்கல் காமெடி ஆக்ஷன் கலந்த மிக அருமையான கொம்பு சீவி திரைப்படம். தென்னகத்தின் ஒரு இயக்குனர் என்று அழைக்கப்படும் பொன்ராம் அவர்கள் இயக்குனர் பாரதிராஜா அவர்களை போய் மிக சிறப்பாக எடுக்கக்கூடிய மண்வாசனை திரைப்படங்களை கொடுக்கக்கூடிய அற்புதமான ஒரு இயக்குனர், பல வெற்றி படங்களை கொடுத்த கேப்டன் விஜயகாந்த் அவர்களுக்கு இந்த பட பிடிப்பு எடுப்பது என்பது எனக்கு மிகப்பெரிய ஒரு சந்தோஷம் என்று பொன்ராம் அவர்கள் சொல்லியிருக்கிறாரு. கொம்பு சீவி திரைப்படம் கூடிய விரைவில் திரைக்கு வருது. ரசிகர்கள் காத்திருங்க. அடுத்து ஒரு வெற்றி திரைப்படத்தை கொடுக்கிறாரு நமது சண்முக பாண்டியன் விஜயகாந்த் அவர்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்று மாலை வெளியானது கொம்பு சீவி திரைப்படத்தோட குளோபல் வீடியோ. சிறப்பாக ரசிகர்கள் கொண்டாடுங்க. கொம்பு சீவி ஆகஸ்ட் மாதம் வெளியிடப்படும்.